ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் மொபைலில் ஏறக்கூடிய Charger ரொம்ப ஸ்லோவாக ஏறிட்டே இருக்குங்களா? அப்படியே Charger ஏறுனாலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜ் இல்லை குயிக் சார்ஜ் இந்த மாதிரி சிம்பிள் எதுவுமே காட்ட மாட்டேங்குதா? நைட்டு ஃபுல்லாக Charger போட்டுகிட்டே இருக்கேன் ப்ரோ, ஆனால் பார்த்து என்னோடய மொபைல் வந்து 100% சார்ஜரே ஏற மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டீங்களா? கவலையே படாதீங்க. இதுக்கெல்லாம் ஒரு சின்ன ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். உங்கள் மொபைல் சார்ஜர்னு பார்த்தீங்கன்னா குயிக் சார்ஜ், ஃபாஸ்ட் சார்ஜ் இந்த மாதிரி சிம்பிள் உங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு வரக்கூடிய charging port இல் வரக்கூடிய கேபிளை செக் பண்ணி பாருங்கள். அந்த கேபிள் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்ததுக்கு அதுக்கப்புறம் புதுசாக ஒரு கேபிள் வாங்கி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பாக இந்த சொல்யூஷன் பார்த்து தான் ஆகணும். உங்கள் மொபைலில் வரக்கூடிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் charging port இல் ஒரு சின்ன சின்ன டஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் சிசி பின்னில் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே இருக்கும். அதை நீங்கள் க்ளீன் பண்ணாவே போதும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ராப்ளம் வராமல் போயிடும். அது எப்படி க்ளீன் பண்ணுறது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனல் லைக் பண்ணாமல் தான் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்கள் மொபைல் ஃபோனை கையில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு சேஃப்டி பின், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ரஷ் ஒன்று எடுத்து கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டஸ்ட்டு அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணால் போதும். இதுக்காக நீங்கள் சர்வீஸ் சென்டரில் மொபைல் கடையில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல் ஃபோன் எடுத்துக்கிட்டு, அதாவது உள்ளே கூடிய அந்த இருக்கக்கூடிய அழுக்குகள் பார்த்தீங்கன்னா இல்லை அந்த கல் டஸ்ட்டு ஏதாவது இருக்கும், அது என்ன பண்ணுங்க, லைட்டாக பாருங்கள். இந்த மாதிரி பொறுமையாக வந்து உங்களுடைய அந்த ஃபோனோட வரக்கூடிய charging port இல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், என்னோடய மொபைலில் இருக்கக்கூடிய charging problem இந்த பிரச்சனை தான். இப்போ நம்ம லைட்டாக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். க்ளீன் பண்ண பார்த்து உங்களுக்கே தெரியும், பார்த்துட்டு இருக்கீங்க லைவாக நீங்கள். இதுக்குள்ளே வரக்கூடிய டஸ்ட்டு பாருங்கள் எவ்வளோ உள்ள அழுக்கு இருக்குன்ட்டு. அந்த மாதிரி வரக்கூடிய அழுக்கு எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நீங்களும் இதே மாதிரி உங்களோட மொபைல் சார்ஜிங் போட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்கள் மொபைல் இந்த மாதிரி அழுக்குகளும் இருக்குது. இந்த அழுக்கு எப்படி தான் நம்ம மொபைல் ஃபோன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் பேக்கெட்லையோ இல்லை கீழ் பேக்கெட்லையோ இந்த மாதிரி போட்டு வச்சுருப்போம் மொபைல் ஃபோனு. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம பேக்கெட்டில் இருக்கிற டஸ்ட்டு கல் மண்ணில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மொபைல் ஃபோன் charging port இல் உள்ளே போயிடும். சில சமயத்தில் வெளியில் வச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டஸ்ட்டோ கல்லோ போய் உள்ளே போயிடும். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுற மாதிரி உள்ளே நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைட்டாக நான் பண்ணுற மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ளே விட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது மூலியம் பார்த்தா உங்கள் charging port இல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டஸ்ட்டு கல் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து பழையபடி புதுசாக வாங்கின எப்படி இருக்கோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் சிசி போர்டு க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி பண்ணுறது மூலியம் பார்த்தீங்கன்னா உங்கள் charging port டும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பீடாக ஏற ஆரம்பிச்சிடும். நீங்கள் பண்ணுறது போது கரெக்டாக ஷேப்பாக பார்த்து பண்ணுங்கள். அதுக்குள்ளே சின்ன சின்ன பின்னை இது டேமேஜ் பண்ணிடாமல் கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தா உங்களுக்கு வந்து Charger ஏறும். மொபைலில் பார்த்தா charging port clean பண்ணிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எவ்வளோ அழுக்காக டஸ்ட்டாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக அழகாக தெளிவாக இருக்குன்னு தெரியும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட charging port இல் சார்ஜ் ப்ளக் பண்ணால் போதும். இதுக்கப்புறம் பாருங்கள் நம்மளோட மொபைலில் பார்த்து குயிக்காக வர ஆரம்பிச்சிடும். இப்போ நான் வந்து கேபிள் எடுத்துக்கிட்டேன். கேபிள் எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ண போனால் ப்ளக்இன் பண்ண போகிறேன். ப்ளக்இன் பண்ண அடுத்த செகண்ட் பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள் மேலே சார்ஜ் காட்டு கீழே பார்த்தீங்கன்னா குயிக் சார்ஜ் அப்படி காட்டுதுங்களா? இதே மாதிரி தான் உங்கள் மொபைல்லையும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எல்லாம் கரெக்டாக க்ளீன் பண்ணி செக் பண்ணுறதுக்கப்புறம் நீங்கள் சார்ஜிங் ப்ளக் பண்ணால் போதும், உங்கள் மொபைலில் இந்த மாதிரி ஃபாஸ்ட் சார்ஜ் இல்லை குயிக் சார்ஜ் இந்த மாதிரி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் இதுக்கு நீங்கள் லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்து கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலிக்கோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.